இன்று December இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இந்தியாவின் முன்னிலையில் உள்ள தொழிலதிபரும் டாடா நிறுவனங்களின் தலைவருமான ரத்தன் டாட்டா பிறந்தார். ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று நான்கு தனது மனைவி ராணி மேரியின் மறைவினால் மிக வருந்திய மூன்றாம் வில்லியம் அரசியின் மறைவிற்கு துக்கம் தெரிவிக்கும் வகையில் வழக்கறிஞர்கள் கருப்பு உடை அணிய வேண்டும் என்று கட்டளையிட்டார். அன்று முதல்தான் வழக்கறிஞர்கள் கருப்பு கோட்டு அணியும் வழக்கம் ஆரம்பமானது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஐந்து இந்திய தேசிய காங்கிரஸ் இன்று அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ரிலையன்ஸ் நிறுவனத்தை தோற்றுவித்தவரும் இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த தொழிலதிபருமான குஜராத்தை சேர்ந்த திருபாய் அம்பானி பிறந்தார்.